உங்கள் ஊரில் நடந்த மஞ்சள் நீராட்டு விழா என்பது இவ்வளோ பிரம்மாண்டம் நடந்துச்சு அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
கடலூர்லேருந்து வரேன். என்னுடைய பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் நீராட்டு விழா வீட்டிலேயே நாங்கள் வச்சு பண்ணோம். எங்களுடைய செலவு அப்படின்னாக்கா எல்லாருக்கும் ஊரை கூட்டி அவங்களுக்கு கறி விருந்து போட்டு அந்த விருந்து வச்சது. இன்னொன்று அம்மா வீட்டு சைடில் தாய் மாமா உறவு, அவங்க பார்த்திங்கன்னா அந்த manjalneer ஊற்றுவாங்க அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஒரு பித்தளை சொம்பு கொடுத்தாங்க அம்மா. தம்பி வாங்கிட்டு வந்து அதை கொடுத்தான். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பத்தோரு தட்டு வரிசை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது அவங்க பண்ண வரிசை. நாங்கள் வந்து ஊரை கூட்டி எல்லாருக்கும் கறி சோறு போட்டோம். அது
நீங்கள் பண்ண வகையில் எவ்வளோ செலவாயிருக்கும் கடலூரில், அவங்க பண்ணது எவ்வளோ செலவானுச்சுன்னு தெரியுமா? ஒரு குத்து மதிப்பா?
அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவாயிருக்கும். என்னுடைய செலவு தெரியல, அது எங்கள் வீட்டுக்காரர் பண்ணார், அது தெரியல எனக்கு. அந்த கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு தெரியாது சார், அவர் தான் பண்ணார்.
வீட்டுக்காரர் சொல்ல மாட்டாரா உங்கள்கிட்ட எவ்வளோ செலவாயிருச்சுன்னு?
அவர் சொல்ல மாட்டார் சார், என்கிட்ட எந்த கஷ்டத்தையும் அவர் காட்டிக்க மாட்டார். அவர் எல்லாமே அவரே.
அது கஷ்டம்தான், அது கஷ்டம்தான் அப்போ.
ஆமாம், கஷ்டம்தான்.
ஆ ஓகே. ஆ
இல்லை இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இல்லை சார், இல்லை இல்லை, அவங்க பண கஷ்டம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை வெளியில் அந்த கஷ்டத்தை காட்டாமல் தன் பொண்ணுக்கு சிறப்பாக செய்யணுன்றதை அவங்க செய்கிறாங்க.
நீங்கள் கை தட்டினோட பதறிட்டாங்க அவங்க. ஓகே ஓகே
நான் சென்னை சென்னை தான், ஆனால் நாங்கள் மதுரை.
ஓகே.
நான் ஏஜ் அட்டன் பண்ண அன்னைக்கு காலையில் தான் அம்மாவுக்கு தெரிஞ்சு. அப்பா மதியம் வேலை விட்டு வந்தாங்க. அப்பா பிடிசியில் டிரைவர், அம்மா வந்து ஸ்டாஃப் நர்ஸு. இது மாதிரி அம்மா அழுதுட்டாங்க. அழுது நான் எனக்கு வந்து ஒன்றும் தெரியல. அப்பா வரவும் அப்பா சொல்லவும் அப்பா அழுதுட்டாங்க. அழுதுட்டு அப்பா அப்பா அந்த லாக்கை பீரோவில் உள்ளே இருக்கும் இல்லையா அந்த சின்னறை, அதை திறந்து என் பொண்ணு வயசுக்கு வந்தால் இந்த நோட்டை தான் செலவு பண்ணணும், புது நோட்டாக செலவு பண்ணணும்னு எங்கள் அப்பா சேர்த்து வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா எனக்கு ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லுவாங்க, நல்லா சத்தாக கொடுக்கணும், அந்த காலையில் எந்திரிச்சதும் எண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க இல்லையா, நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்வேன். இந்த பதினஞ்சு நாளில் நீ சாப்பிட்ற சாப்பாடு வந்து நீ வந்து பிள்ளை பிறக்கும் போது உனக்கு வந்து அதுதாம்மா வலிமை அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு சொன்னாங்க. இப்போ அப்பா இல்லை. I love my dad. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவை. நான் பிறந்ததுமே எங்கள் அப்பா வந்து பேண்ட்டு போடுறதை நிப்பாட்டிட்டாங்க எங்கள் அப்பா. ஏன்னா அந்த பெண் அப்படிங்கிறத எங்கள் அப்பா வந்து கொண்டாடினாங்க.
என்ன வேஷ்டின்னா ஒரு பெரிய மனுஷனா இருக்குன்னு நினச்சி வேட்டிக்க மாட்டாங்களா?
ஆ ஆ ஆமாம். ஆனால் அந்த சடங்கு வந்து நாங்கள் எங்கள் தெருவில் தான் மறித்து வேம்பு பந்தல் போட்டு தாமரையில் தான் அந்த லக்ஷ்மி மாதிரி வேடம் போட்டு எனக்கு உட்கார வச்சாங்க. சந்தன கலரில் பட்டெடுத்து எங்கள் தாய் மாமா வந்தாங்க. தாய் மாமா சீரு அதெல்லாம் வந்தாங்க. அவங்கெல்லாம் செஞ்சதை விட எங்கள் அப்பா வந்து அந்த பெண்மை அப்படிங்கிறது என் பொண்ணு வந்து அந்த குழந்தை பருவத்திலேருந்து பருவம் அடைஞ்சிட்டா அப்படிங்கிறத ஒரு பெருமிதத்தோட சந்தோஷமாக அந்த ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வாக தான் நான் வந்து அதை பார்த்தேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் எழுபது டேட் ஆஃப் பர்த்து, பதிமூணு எண்பத்தி மூணில் நான் வயசுக்கு வந்தேன்.
நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
நாற்பது வருஷம் ஆச்சு.
நாற்பது வருஷம் ஆச்சு.
இருந்தாலும் இன்னைக்கும் எனக்கு அந்த நிகழ்வு வந்து ஒரு பசுமையாக என் மனசில் எப்போவுமே இருக்குது.